அனைத்து தமிழ் சம் சமுதாயங்களுக்கும் என் இனிய வணக்கம். கரூர் கூட்ட நெரிசலில் இறந்தவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டி ஒரு வழக்கானது உச்ச நீதிமன்றத்தில் தவெகவினரால் பதியப்பட்டது. ஸோ அதற்கான விசாரணை வந்து இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்றுச்சு. நடைபெற்ற அந்த உச்சநீதிமன்ற விவாதத்தில் தமிழக அரசாங்கம் சார்பிலும் தவெகவினர் சார்பிலும் பல விவாதங்கள் பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். சரி, ஓகே, அது என்ன அப்படின்னு நம்ம கொஞ்சம் ஜஸ்ட் அதை உன் உன்னிப்பாக போனால் இது அரசியல் ரீதியாக மட்டும் இல்லாமல் இது உள்நோக்கத்தோடு நடைபெற்றதா அப்படிங்கிற சந்தேகத்தை தமிழக மக்களிடையேவும் ஏற்படுத்தி இருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஒரு அரசியல் கட்சி சார்ந்ததாக மட்டும் இல்லாமல், ஏன்னா எல்லாத்துக்கும் ஏற்பட்ட ஒரு சந்தேகம் உச்சநீதிமன்றம் அதை இன்னும் கிளறி விட்டுருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்பி இருக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ அதை பற்றின முழு டீட்டெயில்டான விஷயங்கள் பற்றி மட்டுமே நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ அது என்ன அப்படிங்கிறத மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ முதல் விஷயம், விஜய் அவர்கள் ரோட் ஷோ போகிறாருன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ரோட் ஷோவில் பல மாவட்டங்கள் அவர் இப்போ பிரயாணம் பண்ணார். பட் அப்போல்லாம் எந்த பிரச்சனையும் ஆகலை. கரூர் செல்லும்போது மட்டும் சில அசம்பாவிதமான சம்பவங்கள் நடைபெற்றுச்சுன்னு கூட சொல்லலாம். ஸோ அது என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது முதல் விஷயம், விஜய் அவர்கள் தனது தனது பிரச்சார வாகனத்தில் போயிட்டு கொண்டிருக்கிறார். அந்த வாகனத்தில் போயிட்டுருக்கும்போது சைடில் ரெண்டு பைக்கில் வராங்க. அதில் ஒருத்தர் ஜிக்ஸாக் பண்ணி அந்த வீலுக்குள்ளே மாட்டுற மாதிரி போயிருக்காரு. அதுக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டிருக்காங்க, ஹிட் அண்ட் ரன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆக்சுவலாக அவர் வந்து அது வேணும்னே இன்டென்ஷனாக பண்ணல. பட் இருந்தாலும் சென்னை உயர்நீதிமன்றம் ஏன் விஜய் மேலே வழக்கு பதிவில் எ எது தடுக்குது உங்களை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்பியிருந்துச்சு. ஸோ அது மட்டும்தானா அப்படின்னு பார்க்கும்போது கரூர் சென்ற பின்னர் அந்த கூட்ட நெரிசலில் சில அசம்பாவித சம்பவங்கள் நடைபெற்று அதில் ஒரு நாற்பத்தோரு பேர் உயிரிழப்பு ஏற்படுது. ஸோ இது மட்டும்தானா அப்படின்னு பார்க்கும்போது அதில் சில அசாதாரண விஷயங்கள்லாம் நடக்குது. அதில் என்னென்னா, நான் முதல் வீடியோவில் சொன்ன மாதிரி செருப்பு தூக்கி வீசின வீசின விஷயமாகட்டும், அந்த கூட்டத்தில் போலீஸார் தடியடி நடத்தினதாகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்ததுனால அந்த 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 குறுகிய சாலைக்குள்ளே ஒரு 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 அசாதாரண சூழல் ஏற்ப சூழல் ஏற்பட்டு ஒருவரை தள்ளி கொண்டு அங்கே ஒரு நாற்பத்தோரு குழந்தைகள் உட்பட ஒரு நாற்பத்தோரு பேர் அந்த இதில் இறக்குறாங்க. பலர் படுகாயமடைகிறாங்க. ஸோ இதற்கு அந்த அன்னைக்கே பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க அந்த பாடினா. அவசர அவசரமாக மினிஸ்டர்ஸ் எல்லாமே அந்த ஹாஸ்பிட்டல் போகிறாங்க, எல்லாமே நடக்குது. ஆம்புலன்ஸ் வருது. அதாவது இந்த நெரிசல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே ஆம்புலன்ஸ்லேருந்து எல்லாமே வருது. ஸோ இருந்த போதிலும் இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றமும் மதுரை உயர்நீதிமன்றமும் எடுத்து விசாரிக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க தவெகவின் தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு தலைமை பண்பு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காட்டமான விமர்சனங்களை சென்னை உயர்நீதிமன்றமும் வைக்கிறாங்க, மதுரை உயர்நீதிமன்றமும் வைக்கிறாங்க. ஸோ இதன் பின்னர் என்ன ஆகுதுன்னா, மேல்முறையீட்டுக்காக உச்சநீதிமன்றம் போகிறாங்க தவெகவினர். அங்கே இன்றைய தேதியில் இந்த வழக்கு விசாரணைக்கு வருது. அந்த வழக்கு விசாரணையில் பல கேள்விகளை உச்சநீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் தமிழக அரசை நோக்கி வைக்கிறாங்க. அது என்னென்னு பார்த்தா, முதல் விஷயம் என்னென்னா, இப்படி அவசர அவசரமாக ஒரு ஒரு வழக்கை விசாரிக்கிறதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றத்தையும் மதுரை உயர் நீதிமன்றத்தையும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. மேலும் தனி நீதிபதி வச்சு விசாரிக்கிறது இது ஏற்புடையதாக இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க உச்சநீதிமன்ற நீதிபதிகள். மேலும் அங்கே வந்து எப்படி நீங்கள் அவசர அவசரமாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க? போஸ்ட்மார்ட்டம்ங்கிறது உடல் கூராய்வு. ஸோ அதை எப்படி அவசர அவசரமாக அந்த நாற்பத்தோரு பாடிக்கும் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு மிக காரசாரமாக கேட்குறாங்க. மேலும் என்ன நடக்குதுன்னா, உங்களுக்கு எங்கேருந்து அவ்வளோ டாக்டர்ஸ் வந்து அங்கே அசம்பிள் ஆனாங்க, அதாவது அந்த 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 இதில் அசம்பிள் ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த டைம் பார்த்திங்கன்னா அன்டைம். ஸோ டாக்டர்ஸ்லாம் கண்டிப்பாக அவைலபிளாக இருக்க மாட்டாங்க. அங்கே இருக்க ஸ்டாஃப் நர்ஸ் தான் இருப்பாங்க. மேக்ஸிமம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்தால் அங்கே ஸ்டாஃப் நர்ஸ் தான் மேக்ஸிமம் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கேள்விகள்லாம் வந்து தமிழக அரசை நோக்கி உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு.
மேலும் தவெகவினர் சார்பில் சில கேள்விகள் முன்வைக்கப்பட்டது. எங்களுக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்து மேலேயும் இந்த வழக்கு வந்து சாதாரண காவல், அதாவது காவல் காவலர்கள் இதை விசாரித்தால் உண்மை எதுவும் வெளியே வராது, அதனால் நாங்கள் வந்து அவங்கள நம்பலை, ஸோ இதை வந்து சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தவெகவினர் சார்பில் ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. அதற்கு பதில் தரப்பாக சிபிஐக்கெல்லாம் மாற்றணும்னு அவசியம் இல்லை, நாங்கள் கரெக்டாக தான் பண்ணிட்டுருக்கோம், எங்ககிட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்குது, ஸோ இதை நாங்கள் சிபிஐக்கு மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு ஒரு மேல்முறையீடு பண்ணுறாங்க. ஸோ இப்போ என்னென்னா மக்களிடையே என்ன கேள்வி எழும்புதுன்னா, ஸோ தப்பு பண்ண யார் விசாரித்தா என்ன, நான் தப்பு பண்ணலன்னா அது எந்த தப்பாகவும் இருக்காது, அது யார் விசாரித்தாலும் அதுதான், இது ஏன் சிபிசிஐடிக்கு மாற்றக்கூடாது அப்படிங்கிற கேள்வி இருக்குது. மேலும் அந்த கூட்டத்தில் செருப்பை வீசினது யார், அந்த கூட்டத்தில் போலீஸ் தடியடி தேவையா அப்படிங்கிற கேள்வியும் மக்களிடையே இன்னுமே இருக்குது. ஸோ இதற்கான விடையெல்லாம் நமக்கு தெரியணும்னா கண்டிப்பாக இது இது சிபிஐ விசாரணை நடந்தால் மட்டுமே வெளிவரும் அப்படின்ற நம்பிக்கை மக்களிடையே நிலவுகிறது. ஸோ இதை பற்றின கமெண்ட்ஸ் வரவேற்கப்படுகிறது. ஏன்னா நாம் ஒரு பொதுவான விஷயங்கள் மட்டும்தான் பேசுகிறோம். ஏன்னா தமிழக அரசும் வந்து அந்த இடத்துல இன்னொ இன்னொரு விஷயம் என்ன உச்சநீதிமன்றம் பதிவு பண்ணியிருக்குன்னா, காவல்துறை உச்சநீதிமன்றம் இல்லை, அந்த கூட்ட நெரிசலில் ஒருத்தர், அதாவது தன் தங்கை இழந்த ஒருத்தர் கேஸ் போட்டிருக்கார். அவர் கேள்வி வ வச்ச கேள்வி என்னென்னா, ஒரு குற்றச்சாட்டு, மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னென்னா, காவல்துறை வரும் கூட்டத்தை கணிக்க தவறி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு அவர் சார்பாக வாதாடின நீதிபதி சாரி வக் வழக்கறிஞர் வந்து முன் வச்சிருக்கார். ஸோ இந்த மாதிரி பல கேள்விகள் நமக்குள்ளேயே இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் அந்த மாதிரி கமெண்ட்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருபாகரன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள். Thank you.